أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி 30, 31 ஆகிய நாட்களில் திருச்சியில். அடுத்து வரவேற்புரை. தீனை நிலைநாட்டும் அழைப்புக்காய் மூலை முடுக்கிலிருந்தெல்லாம் திருச்சிராப்பள்ளி நோக்கி திரண்டெழுந்த எழுச்சிக்கு ஓர் வரவேற்பு. இதோ யாவரையும் வரவேற்க வரும் I கரீமுல்லா சாஹிப் அவர்கள். அவர்களை வரவேற்க அழைக்கின்றேன். இந்த மாநாட்டின் முதன்மை அமைப்பாளர். வாருங்கள். அஹ்லன் வசஹலன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். எல்லா புகழும் வல்ல இறைவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எல்லா நபிமார்கள் மீதும் எங்கள் மீதும் உண்டாகட்டும். பெரும் அதிர்ப்பிற்குரிய ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தின் அகில இந்திய தலைவர் மௌலானா சையத் ஜலாலுத்தீன் உம்ரி சாஹப் அவர்களே, இந்த பேரியக்கத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் மௌலானா நுஸ்ரத் அலி சாஹப் அவர்களே, முன்னாள் தமிழக தலைவர்கள் மௌலானா அப்துல் அஜீஸ் சாஹப் அவர்களே, மௌலானா அப்துல் ரகீப் சாஹப் அவர்களே, மௌலானா ஏஜாஸ் அகமது அஸ்லம் சாஹப் அவர்களே, இன்றைய தமிழகத்தின் தலைவராக திகழும் மௌலானா ஷப்பீர் அகமது சாஹப் அவர்களே மற்றும் வேறு மாநிலத்திலிருந்து வந்திருக்கும் மாநில தலைவர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இது ஒரு அல்லாஹ்வினுடைய ஒரு பெரிய பாக்கியம். இன்றைக்கு தமிழகத்தில் 6.5 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று பல ஆயிரக்கணக்கான முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு இங்கு வருவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது.
வெகு தூரத்தில் இருந்து வெவ்வேறு மாநாட்டு வெவ்வேறு மாவட்டங்களிலிருந்து சகோதரர்களும் சகோதரிகளும் வந்திருக்கின்றார்கள். வயதானவர்களும் வந்திருக்கின்றார்கள். இச்சமயத்தில் எங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுக்கு நாம் இந்த மாநாட்டிற்கு வரவேற்பு கொடுக்கும் பொழுது இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்னவென்று சொல்லி இருக்கின்றோம். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் இந்த நாட்டினுடைய ஒரு பேர் இயக்கம். 1941 ஆண்டிலிருந்து இந்த நாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. முஸ்லிம் சமுதாயத்திற்கு அவர்களுடைய பணிகளையும் பொறுப்புகளையும் உணர்த்துவதற்காக அவர்கள் அல்லாவின் பால் இருந்து சுமத்தப்பட்டிருக்கின்ற பொறுப்புகளையும் உணர்த்துவதற்காக இந்த இயக்கம் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அதே நோக்கத்துடன் அந்த கடமையை உணர்த்துவதற்காகவும் அதை முஸ்லிம் மக்களுக்கு உணர்த்துவதற்காக இந்த மாநாடு நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஷுஹதா அலன்னாஸ், நாம் மனித குலத்திற்கு சாட்சி பவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஹைர உம்மாவாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் சிறந்த சமுதாயம் என்று பட்டம் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சூட்டி இருக்கின்றான். இதையெல்லாம் ஞாபகப்படுத்துவதற்காகவும் இதன் பால் அவர்களுக்கு அழைப்பதற்காகவும் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சமயத்தில் நாம் உங்களுக்கு பெரியோர்களையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், காலையிலிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சாறை சாறையாக மக்கள், பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் இளைஞர்களும் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். சில பேர் இங்கு வந்து அமரவில்லை. ஆனால் எங்களுடைய கணக்கிற்கும் மேற்பட்ட மக்கள் இங்கு வந்து இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். இந்த சமயத்தில் பெண்களில் இருந்தும் பெண்களினுடைய தலைவர்கள் இங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அகில இந்திய பெண்களினுடைய நாசிமா, சவுத் இந்தியாவுடைய நாசிமா, சத்தீஸ்கருடைய நாசிமா, மேலும் தமிழகத்தினுடைய நாசிமா.